வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நம்ம எஸ்பிஓவோட BuyMote E Shopping app பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம எல்லாருமே லாகின் பண்ணியிருப்போம். லாகின் பண்ணிட்டு இதில் இருக்கிற பொருள் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம். இது எல்லாமே நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான் நம்ம பைமோட்டில் இருக்குது. இது நம்ம வெளியே வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இனிமேல் BuyMote ஆப்லேயே நம்ம பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். அது போக நம்மளுக்கு வந்து ஒரு welcome kit வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த welcome கிட்டில் என்னென்னலாம் பொருள் இருக்குது, அது நம்ம பைமோட்லேயே இருக்கா அப்படிங்கிறத வந்து ஃபுல்லாகவே நம்ம செக் பண்ணிவிட்டு அதனுடைய ஃபுல் ரேட், அதாவது இதனுடைய வந்து ஆயிரத்தி இரநூத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா ரேட் கொடுத்து நம்மளுக்கு வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இதனுடைய ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம பைமோட்லேயே செக் பண்ணி பார்த்துட்டு அதனுடைய ஒர்த்தான பேக் தானோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க செக் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு அந்த welcome கிட்ட டச் பண்ணிவிட்டு உள்ளே டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு இருபத்தி மூணு ப்ராடக்ட் வந்து நம்மளுக்கு உள்ளே கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அதோட ரேட்டோடு நம்ம பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து எல்ஜி பெருங்காயப்பொடி ஒன்று, அடுத்து வந்து மிளகு ஒரு மிளகு, அடுத்து வந்து ஐம்பது கிராம் ஐம்பது எம்எல் வந்து நெய் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பத்மினி வெள்ளைத்தாள் மாஸ்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. செல்வம் பாலாஜி கற்பூரம், அடுத்து வந்து குங்குமம், அடுத்து வந்து விபூதி, கிராம்பு, சீரகம், அப்புறம் வந்து ஆச்சி ஊறுகாய், அடுத்து வந்து பூஜை ஆயில் வந்து இரநூறு மில்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஜெட் பவுடர் ஒன்று, அடுத்து வந்து ஏலக்காய், அடுத்து வந்து சாம்பிராணி, அடுத்து பாதாம், அடுத்து வந்து அணில் கம்பு சேமியா, அணில் வரகு சேமியா, அடுத்து சக்தி மசாலா வந்து மஞ்சள் தூள், சக்தி மசாலா மீன் குழம்பு மசாலா, அடுத்து சக்தி சிக்கன் மசாலா, அடுத்து ஜவ்வரிசி, முந்திரி, அடுத்தது வந்து பிஸ்தா. இந்த மாதிரி சொல்லிட்டு நமக்கு வந்து இருபத்தி மூணு ஐட்டம் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு வந்து எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க எல்ஜி வந்து பெருங்காயப்பொடி. ரெண்டாவது வந்து ஆச்சி வந்து பெப்பர் பவுடர் வந்து நம்மளுக்கு வந்து அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பைமோட் ஆப்பில் எல்லாமே இருக்கிறது. அடுத்து வந்து ஜிஆர்பி நெய் வந்து ஐம்பத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பத்மினி ஒயிட் மாஸ்க் வந்து அது இமேஜ் இல்லை, அது வந்து ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து கற்பூரம் வந்து இதனுடைய இமேஜ் எதுவும் இல்லை, அதனால் சும்மா ஒரு இமேஜ் மட்டும் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து செல்வா பாலாஜி குங்குமம் வந்து அது வந்து இருபது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து விபூதி வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கிராம்பு வந்து பைமோட்டில் இல்லை, ஃப்யூச்சரில் ஆட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு டெலிவரி பண்ணும்போது ஆட் ஆட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நானும் சர்ச் பண்ணி பார்த்தேன், கிராம்பை காணோம். அதனால் அந்த கிராம்போட சும்மா ஃபோட்டோஸ் மட்டும் வச்சுருக்கேன். அடுத்து வந்து சீரகமும் அதே மாதிரியே தான், சீரகத்தையும் காணோம். கிராம்பு சீரகம் ரெண்டுமே பைமோட்டில் இல்லை இருக்குது. ஆனால் டெலிவரி பண்ணும்போது நம்மளுக்கு அனுப்பிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து ஆச்சி வந்து ஊறுகாய் வந்து எண்பத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தீப எண்ணெய் வந்து அரை லிட்டர் வந்து தொண்ணூறுரூவாய்க்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து jet black three in one வந்து ஐம்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க.
அடுத்தது ஏலக்காயும் இல்லை. சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் அதில் ப்ராடக்ட் இல்லைன்னே வந்துருச்சு. நாம் welcome கிட்டில் ஆர்டர் பண்ணும்போது அந்த ஏலக்காய் நம்மளுக்கு ஆர்டரில் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரிஜினல் சாம்பிராணி, அது வந்து முப்பத்தி எட்டு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாதாம் தான். இது எனக்கு உள்ள என்னென்னு தெரில, அது தெரியாமல் இருக்கும். இது வந்து ஆல்மோஸ்ட் எடுத்து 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 வச்சுருக்கேன். இதோட ரேட் சரி தொண்ணூத்தெட்டு ரூபாய்னா போட்டுக்குவோம். பாதாம் இல்லை, அதனால தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு போட்டுருவோம். அடுத்து வந்து அணில் கம்பு சேமியா, அடுத்து அணில் வரகு சேமியா, மஞ்சத்தூள், அடுத்து மீன் மசாலா இது, அடுத்து வந்து சிக்கன் மசாலா, அடுத்து ஜவ்வரிசியும் இதில் இல்லை. பைமோட்டில் ஜவ்வரிசியும் காணோம். அதுக்கும் நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம அந்த ப்ராடக்டோடு வந்துடும்னு நினைக்கிறேன். முந்திரியும் அதே மாதிரி இல்லை. முந்திரியும் வந்து நல்லா செக் பண்ணி பார்க்கவும் பிஸ்கட், முந்திரி போட்ட பிஸ்கட் மட்டும்தான் நம்மளுக்கு வந்துச்சு. முந்திரி வந்து நூறு கிராம் போட்டிருந்தாங்க. அந்த முந்திரியோடைய டீட்டெயிலும் இல்லாமல் இருக்குது. அதுக்கப்புறம் பிஸ்தாவும் அதே மாதிரியே தான். பிஸ்கட் ஐட்டம் மட்டும்தான் வருது, பிஸ்தா வரல. ஒரு நாலு ஐட்டம் மட்டும் இதில் வந்து பைமோட்டில் வந்து நம்ம அந்த welcome கிட்டில் இருக்கிறத வந்து பைமோட்டில் இல்லாமல் இருக்குது. இது வந்து நம்ம ஆர்டர் போட்டோம் அப்படின்னா டெலிவரி பண்ணும்போது நமக்கு எல்லாமே வந்துடும்னு நினைக்கிறேன். இதனுடைய மொத்த பேக்கேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபா. அதை வந்து நமக்காக நமக்காக மட்டும்தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த இதில் இருக்கிற இருபத்தி மூணு ப்ராடக்ட்டுமே பைமோட்லேயே போட்டு தனித்தனியாக சர்ச் பண்ணி எடுத்து டோட்டல் பண்ணி பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி ரூபா, அதாவது நம்மளுக்கு வந்து ஆஃபரில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரில் வர வர்றதே நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா வந்திருக்கு. இது வந்து நம்மளுக்கு இந்த welcome கிட்டில் வந்து வாங்குறது நம்மளுக்கு பெனிஃபிட் தான். இல்லை இதில் இருக்கிறவங்களுக்கு பொருள் வந்து ஏதாச்சும் ரெண்டு மூணு ப்ராடக்ட்டு வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் தனியாகவும் இதே மாதிரி ஆடு தனித்தனியாகவே நீங்கள் வந்து பொருள் வாங்கிக்கலாம். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பைமோட்டில் வந்து எப்படி பொருள் வாங்கணும் அதை பற்றி வீடியோ போட்டுருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவரும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் எஸ்பிஓ பற்றி போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று அப்டேட் ஆகும். Thank you.